பாருங்கள் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கடவூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது கரூர் மாவட்டம் கடவோர் வட்டம் கடவோர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடவோர் ஊராட்சியில் இன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் செல்லமுத்து தலைமை வகித்தார் துணைத் தலைவர் பொம்மன் முன்னிலை வகித்தார் தீர்மானத்தை ஊராட்சி செயலாளர் சீரங்கன் வசித்தார் தோட்கூட்டத்தில் இரண்டாயிரம் முன்பு கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகளில் பழுது ஏற்பட்டால் அதை பராமரிக்கவும் மேலும் தமிழக அரசின் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு அரசு மானியம் வழங்கவும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டது ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பயனாளிகள் தேர்வு செய்து கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் செல்வராஜ் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரமேஷ் சுமதி மோகன் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் வேலுச்சாமி சசிகலா மேகலா கருணைக்கிரி பொன்னுச்சாமி ரேவதி சீரங்கவள்ளி வெண்ணிலா சந்திர பாப்பன் தவசுமணி மோகன பெரியா மாணிக்கம் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் மற்றும் ராமன் திமுக ஒன்றிய மீனவர் அணி அமைப்பாளர் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இறுதியில் ஊராட்சி செயலாளர் சேரங்கன் அனைவருக்கும் நன்றி கூறினார்